அதை தாண்டி நிறைய பேர் கேட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், எந்த படத்தை வைக்கலாம் எந்த படத்தை வைக்கக்கூடாது, இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அதை நான் இப்போ உங்ககிட்ட அடிப்படையாக சொல்கிறேன். வந்து சுக்கிரனை வந்து வசீகரித்து தரக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது என்ன மாதிரி படங்கள்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதில் செவ்வாய், ராகு, சனி, கேது இந்த மாதிரி அமைப்புடைய விஷயத்தை
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
நிறைய பேர் கேட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், எந்த படத்தை வைக்கலாம் எந்த படத்தை வைக்கக்கூடாது, இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. பொதுவாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருளும் நம்மளுடைய எண்ணத்தின் மனதின் பிரதிபலிப்பு தான் அப்படின்றத நாம் புரிந்து கொள்ளணும். நாம எந்த கிரகத்தினுடைய தாக்கத்தினால், தாக்கம் என்றால் அது பாதிப்பு இல்லை, தாக்கம் என்பது எந்த கிரகத்தினுடைய பிடியில் எந்த கிரகம் நமக்கு ஆளுமை செய்கின்றதோ அந்த குணங்களை பிடித்து கொண்டு அதற்கு ஒத்த தெய்வங்களை நாம் என்ன பண்ணுவோம்னா வீட்டில் வந்து தெய்வ படங்களாக நாம் பிரதிபலித்து வைத்திருப்போம். இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அதை நான் இப்போ உங்ககிட்ட அடிப்படையாக சொல்கிறேன். இதில் நீங்கள் எந்த கிரகமாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகம்னு சொல்லக்கூடியது குரு, சுக்கிரன், புதன், இது எல்லாமே சுப கிரகம் என்றும், அசுப கிரகங்களாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா செவ்வாய், சனி, ராகு, கேது என்றும், நடுநிலையான கிரகம் என்று சொல்லக்கூடியது சூரியன், சந்திரன் என்றும் சொல்லப்படுகிறது. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆண் பெண் இதுல பேதம் கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதுல ராஜானா ராஜா தான், அதுல எந்த விதத்திலும் மாற்று கருத்து என்பது கிடையாது. இதுல நீங்க குழம்பிக்க வேண்டாம். இப்போ ஒருத்தர் சூரிய பகவானுடைய ஆளுமையில இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு என்ன குணம் இருக்கும்னா எப்போதுமே தன்னம்பிக்கை, தலைமை பொறுப்பு, அரசு அரசாங்க ஊழியர்களோடு நல்ல ஒரு தொடர்பு, புகழ்பெற்ற மனிதர்களுடைய விருப்பங்கள் எல்லாம் என்ன பண்ணும்னா இருக்கும். இது எல்லாமே வந்து சூரிய பகவானுடைய அருளை பெற்றவர்களுடைய குணம். இவங்க எப்போதுமே ஒரு ஃபேம் பர்சனாலிட்டியாவே இருப்பாங்க. இப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பவர்களுடைய வீட்டில் என்ன மாதிரியான தெய்வ படங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, சிவபெருமான் ஆடை ஆபரண கிரீடத்தோடு நந்தியின் மேல் தாயாருடன் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கக்கூடியது மிகப்பெரிய சூரிய காரகத்துவத்தை வசீகரித்து தரக்கூடிய ஒரு படம். அதே போன்று இந்த ராமர் பட்டாபிஷேகம், பழனியில் ராஜ அலங்காரத்தில் முருகன், இந்த மாதிரியான படங்களை பிரதான தெய்வங்களாக வச்சிருக்கவங்களுடைய வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு மருத்துவர் இருப்பார், கண்டிப்பாக அந்த வீட்டில் புகழ்பெற்ற அரசு பணியில் இருக்க ஒருத்தவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து வயது முதிர்ந்தாலும் அந்த வீட்டை வழி நடத்தக்கூடிய ஒரு பெரியவர் இருப்பார். இது எல்லாம் எதற்கு? ராஜ தோரணையில் இறைவனை படமாக பிம்பமாக பூஜை அறையில் வைத்திருப்பவர்களுக்கு இந்த பலன். அடுத்து சந்திரனுடைய ஆளுமை. இப்ப சந்திரன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே தாய்மை, நோய் நீக்குதல், அதே போன்று பார்த்தீங்க அப்படின்னா மன சஞ்சலம், அடிக்கடி முடிவுகளை மாற்றக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், இது எல்லாமே சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்ப சந்திரன் ஒருவருக்கு ரொம்ப வலுவா இருக்குது, ஒருத்தர் ரொம்ப நல்ல உபதேசம் செஞ்சு ரொம்ப தெளிவா இருக்கிறார் அப்படின்னா அவருடைய வீட்டுல கட்டாயமாக யாருடைய படம் அதிகமா இருக்கும் அப்படின்னா அம்பிகை, அதிலும் குறிப்பாக அதாவது மனித உடல் மட்டும் கொண்ட அம்பிகைகள். அதாவது நீங்க மீனாட்சி அம்மனை எடுத்துக்கலாம், மகாலட்சுமியை எடுத்துக்கலாம், அன்னபூரணியை எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அம்சம் உள்ள தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் எப்போதுமே கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதங்களை தரித்திருக்காது. இப்போ நீங்க மீனாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னாலும் கையில அவங்களுக்கு கிளி மட்டும்தான் இருக்கும், ஆயுதம் எதுவும் இருக்காது. மகாலட்சுமியை பார்த்தீங்கன்னா கையில பத்மம் மட்டும்தான் இருக்கும், ஆயுதம் என்பது இருக்காது. அதே போல அன்னபூரணியை பார்த்தீங்கன்னா கையில வந்து அன்னமிடக்கூடிய கரண்டி மட்டும்தான் இருக்கும், அதுல வந்து ஆயுதங்கள் இருக்காது. இது எல்லாம் சந்திரனை வலுப்படுத்தக்கூடிய தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் ஒரு வீட்டில் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டில் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா வசீகர தோரணம், அந்த வீட்டுடைய பெண்மணியினுடைய செல்வ ஆகர்ஷணம் எப்போதுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறத கண்கூட பார்க்கலாம். இது சந்திரன் ஆளுமை உட்பட்ட தெய்வங்கள். அதாவது அம்பிகையவே பிரதானமாக பெண்கள் வைத்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடு சந்திரனுடைய காரகத்துவம் இருக்கும். அந்த வீட்டுல உள்ள பெண்மணி எப்போதுமே சமைக்கிறதுல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மருமகள் மகள் எல்லாருடைய வாழ்க்கை அப்படின்றது கட்டாயமா நல்ல சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் வந்து படத்தை பத்தி மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிற, விக்கிரகத்தை பத்தி சொல்லலை, அதுல நீங்க வந்து குழம்பிடக்கூடாது. அதற்கு அடுத்தபடியா வந்து செவ்வாய் பகவான். இப்ப இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய்னாலே இந்த இடத்துல வந்து ஆயுதம் என்று பொருள். ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூர்மையான ஆயுதங்கள் ஏந்தி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே செவ்வாய் காரகத்துவ சம்பந்தப்பட்டது. இது வந்து சத்திரிய குணத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ கருப்பண்ண சுவாமி, ஐயனார், வீரபத்திரர் இது போன்ற தெய்வங்கள், காளி, துர்க்கை, அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரபேஸ்வரர், இது போன்ற கூர்மையான நகங்கள், கூர்மையான ஆயுதங்கள் இது போன்ற கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் செவ்வாய் காரகத்துவ சம்பந்தப்பட்டது. செவ்வாயுடைய குணம் என்ன? பிடிவாதம், கோபம், வைராக்கியம், போர்க்குணம், உடல் பலம், அதே போன்று போர்க்களத்தில் வெற்றி பெறும் தன்மை, இது எல்லாமே குறிக்கிறது யார் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் தான். ஆனா இந்த மாதிரியான போர் குணத்துக்குரிய குணங்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இந்த தெய்வங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் தனிப்பட்ட முறையில் வைத்து வழிபடக்கூடிய தெய்வமாக நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு உணர்த்தி இருப்பதினாலே வீட்டில் கூர்மையான ஆயுதங்கள் கொண்ட தெய்வங்களை வைப்பது அப்படின்றது என் அனுபவத்தை பொறுத்தவரையில் அது சிறப்பானதாக இருந்ததில்லை. இப்படி கூர்மையான ஆயுதங்கள் ஏந்திருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மணிகளும் சரி ஆண்களும் சரி அதிக கோபத்துடனும் அதிக வைராகியத்துடனும் அதிகப்படியான சண்டைகளுடைய குணங்களோடு காட்சி தரக்கூடிய அமைப்பை நான் பார்த்திருக்கிறேன். அதனால அதிக ஆயுதங்கள் ஏந்திய தெய்வங்களினுடைய தன்மையை, அது தெய்வம் தான், ஆனால் அது இருக்கக்கூடிய இடத்தில் அது இருந்தால்தான் அது சிறப்பு. வீடு என்பதற்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆகையினால் அது வந்து வீட்டில் இருப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்து புதன். இப்ப புதன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே கல்வி, வியாபார வெற்றி, தந்திரம், பேச்சுத்திறன், கவிதை, ஒருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி பார்ட்னர்ஷிப்ல வின் பண்றது, அக்கவுண்ட், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், நம்மளுடைய பண வரவுகளுடைய சேமிப்பினுடைய தன்மை உயர்த்துவது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் தன்மை சம்பந்தப்பட்டது. இப்போ புதனுடைய அதிரூபமாக விளங்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கிறது அப்படின்னா அவர்கள் பெருமாளுடைய, குறிப்பாக திருப்பதி பெருமாளுடைய பக்தர்களாக இருப்பார்கள். இப்ப திருப்பதி பெருமாளை அதிகப்படியாக வசீகரிப்பவர்கள். திருப்பதி பெருமாளுடைய குறியீடு, சங்கு சக்கர நாமம், அவருடைய போட்டோ பல வர்ண நிலைகள்ல வீடு முழுக்க மாட்டியிருக்கிறது. இதையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க கட்டாயமா ஏதோ ஒரு வகையில் வியாபாரத்தில் அதிக வெற்றியையும் அதிகப்படியான உறவுகளையும் வசீகரித்து வைத்திருப்பார்கள். எதிரிகளை தன்னுடைய புத்தி சாதுரியத்தாலேயே வெற்றி பெறச் செய்யக்கூடிய தன்மை படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆகையினால் இந்த புதன் காரகத்துவ சம்பந்தப்பட்ட தெய்வமாக விளங்குறதுல முதல் தெய்வமாக இருப்பது யார் அப்படின்னா இந்த திருப்பதி பெருமாள். அதற்கப்புறம் மீனாட்சி அம்பிகையும் புதன் காரகத்துவத்திற்கு சம்பந்தப்பட்டு வருவாங்க. இவர்களை வழிபடலாம். இவர்களுடைய படம் தாராளமாக வீட்டில் இருக்கலாம். சரி, இப்போ அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இப்போ குரு பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே குரு அப்படின்றது என்ன, எதற்கு பொருள் அப்படின்னா அதிகப்படியான தங்க நகைகளை அணிந்திருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் குரு காரகத்துவத்திற்கு உட்பட்ட தெய்வங்கள். அப்போ குபேர நிதியினுடைய படம், மகாலட்சுமியினுடைய படம், ஆயுதம் குறைவாக கருணை வடிவில் ஆசிகளை செய்யக்கூடிய குருமார்களுடைய படம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல குரு காரகத்துவத்திற்கு உட்பட்டு வரக்கூடியது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நகைகள் போட்டிருக்கக்கூடிய தெய்வங்களை நாம வீட்டுக்குள்ள வைக்கும் பொழுது அந்த வீட்டுல இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இப்ப நிறைய நகை போட்டிருக்கக்கூடிய தெய்வத்தை பார்த்தீங்கன்னா கையில ஆயுதமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் குபேரனை பார்த்தா அவர் கையில ஆயுதம் இருக்கிறத நீங்க பார்க்கவே முடியாது. மகாலட்சுமியை பார்த்தா அவங்க கையில ஆயுதம் இருக்கிறத நீங்க பார்க்கவே முடியாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்பாளை பார்த்தா கையில ஆயுதம் இருக்கிறத நீங்க பார்க்கவே முடியாது. அதனால குரு பகவானை நீங்க பார்த்தீங்கன்னா கையில ஆயுதம் இருக்கிறத நீங்க பார்க்கவே முடியாது. அப்போ இதிலிருந்து எல்லாம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், குறிப்பா முக்கியமா காமதேனு. காமதேனு வந்து குரு காரகத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு இறைவன், அதாவது இறைவி. ஆகையினால இந்த காமதேனுவினுடைய படமும் குரு காரகத்தை ஒரு வீட்டுல என்ன பண்ணும்னா விருத்தி செய்து கொண்டே இருக்கும். ஆகையினால் இந்த பிம்பங்கள் இருப்பது, இந்த படங்கள் இருப்பது நன்று. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர காரகத்துவம். சுக்கிர காரகத்துவம் அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜொலிக்கும் தன்மை உள்ள படங்கள், வெள்ளியினால் கோட்டிங் செய்யப்பட்ட படங்கள், தாஞ்சூர் பெயிண்டிங்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர காரகத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை வசீகரிக்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து குரு காரகத்துவத்தினுடைய குணம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அமைதி, பொறுமை, சாந்தம், கற்பொழுக்கம், கட்டுப்பாடு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து காமதேனு கொடுக்கிறது, அதே போல குபேரன் கொடுக்கிறது எல்லாம் குரு காரகத்துவம் சம்பந்தப்பட்டது. சுக்கிரனுக்குரிய குணம் என்னன்னா ஆடை, ஆடம்பரங்கள், சொகுசான பொருட்கள், சொகுசான தூக்கம், சொகுசான வாகனங்கள், சொகுசான உணவுப் பொருட்கள், இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு நிறைவாக கிடைக்கணும்னா அவர் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் எப்பொழுதுமே உயிரோட்டமாக ஜொலிக்கும் தன்மையில் கற்கள் பதித்து வைத்திருக்கக்கூடிய படங்களாக இருக்கின்ற பட்சத்தில் அது சுக்கிரகாரகத்துவத்தை அதிகமாக வசீகரித்து கொடுக்கும். ஒரு படி மேலே போயிட்டு வெள்ளி கோட்டிங்ஸ், வெள்ளியில் இருக்கக்கூடிய படங்கள், இது எல்லாமே வந்து சுக்கிரனை வந்து வசீகரித்து தரக்கூடியது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சனிக்காரகம் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள். சனிக்காரகம் சம்பந்தப்பட்ட தெய்வம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த இடத்துல வந்து காவல் தெய்வங்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இப்ப ஐயனார், கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரன், காத்தவராயன், இது போன்ற முன்னோர்கள் வழிபட்ட குல தெய்வங்கள் வந்து சனிக்காரகத்திற்குட்பட்ட தெய்வமாக வருகிறது. என்னை பொறுத்த மட்டில் இந்த தெய்வங்கள் எல்லாம் அண்ட சராசரத்தில் பிரபஞ்சத்தினுடைய வெளிச்சத்தோடு கூரை இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்தில் வெளியில் வைத்து வழிபடுவதுதான் சிறப்பே தவிர வீட்டிற்குள் வைத்து வழிபடுவது உத்தமமான பலனை அது என்றைக்குமே ஏற்படுத்தாது. அதே போன்ற ராகுவிற்கு உட்பட்ட தெய்வங்கள், ராகுவிற்கு உட்பட்ட தெய்வங்கள் யார் அப்படின்னா, இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா ராகு என்றாலே அகன்ற வாய், பெரிய வாய் உள்ள தெய்வங்கள் தான் ராகுவிற்கு உட்பட்ட தெய்வங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர், வாராகி, காளி, பைரவர், நிர்வாண கோலம் உள்ள தெய்வங்கள், ஆடை குறைந்த நிலையில் இருக்கிற தெய்வங்கள், இது எல்லாமே வந்து ராகுவை வந்து நமக்கு உச்சப்படுத்தி கொடுக்கிற தெய்வங்கள். ஆகையினால இந்த இடத்துல மாந்திரீக சிந்தனை, எப்பொழுதே மனம் சஞ்சலத்தி கொண்டே இருப்பவர்கள், நிறைய வந்து வழக்குகளில் சிக்கி இருப்பவர்கள், ராகுவினுடைய போர்க்குணத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த மாதிரியான தெய்வ பிம்பங்களை வந்து வீட்டில் அதிகப்படியாக வைத்திருப்பார்கள். இந்த தெய்வம் குற்றம் செய்யாது, இந்த தெய்வம் நமக்கு தண்டனையும் தராது. ஆனால் இந்த மாதிரியான அதர்மனத்தன்மை உள்ள தெய்வங்களை நாம எப்போதுமே எல்லைக்கு அப்பாற்பட்டு வைத்து வழிபடுவதை தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதை மட்டும்தான் நான் எப்போதுமே திண்ணமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆகையினால ராகு அம்சம் உள்ள பெரிய வாய், பெரிய பற்கள் கொண்ட சம்ஹார கோலத்தில் கண்கள் விழித்து உருட்டி பார்க்கக்கூடிய தெய்வங்கள் வீட்டில் ஒருபொழுதும் இருப்பது நலமளிக்காது. நலமளிக்காதுன்னா அந்த வீட்டில் உள்ளவர்களும் அதே குணத்திற்கு சேர்ந்து எப்பொழுதுமே ராகுவின் தன்மையிலே இருப்பார்கள். இது அடுத்து வந்து கேது. கேதுனாலே அவருடைய குணம் என்னன்னா தனிமை, வெறுமை, சந்நியாசம், வாழ்க்கையில் பிடிப்பில்லாத தன்மை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இல்லறம், இதுல குழந்தை பேரு, ஆசைப்படுதல் எதுவுமே இல்லாத ஒரு குணத்தை கொடுப்பவர் யாருன்னா கேது. அப்போ உங்க வீட்டுல நிறைய விநாயகருடைய விக்கிரகம், நிறைய தெய்வ விக்கிரகம், ஆலயத்தில் எப்படி விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று உங்க பூஜை அறை முழுவதும் நிறைய விக்கிரகங்களோடு எல்லா தெய்வத்தையும், இப்ப நான் ஒரு பட்டியலா சொன்னேன் இல்லையா, இந்த பட்டியல் உள்ள எல்லா தெய்வங்களும் ஒரு இடத்துல எல்லா தெய்வமும் வேணும்னு நீங்க குவிச்சு வைக்கிறீங்கன்னா அந்த வீடு தான் கேதுவின் காரகத்துவத்திற்கு உட்பட்ட வீடு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி சதா பூஜை, சதா புனஸ்காரம், அதுல இருக்கக்கூடிய கவனம் வந்து வேற இல்லறத்திலேயோ, கணவனை கவனிப்பதிலேயோ, குழந்தைகளை கவனிப்பதிலேயோ, பணத்தை கவனிப்பதிலேயோ நாட்டம் இருக்காது. அப்போ எல்லா தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து ஓரிடத்தில் நீங்க குவித்து வைக்கிறீங்கன்னா அது கேது காரகமாக ஒரு மடமாக மாறிவிடும். இப்போ மடத்தில் இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள்? உடலையும் மனசையும் அழிச்சிட்டு பரம்பொருளோடு பற்றி இருப்பார்கள். ஆனா இல்லறத்துல வாழணும்னா உடம்பையும் மனசையும் அழிக்கக்கூடாது, அதை வளர்க்கணும். ஆனா வீட்டில் நிறைய படங்கள் குவித்து வைத்திருப்பதனாலையும் நிறைய விக்கிரகங்களை குவித்து வைப்பதனாலையும் இந்த இடத்துல மனசு உடம்பு அழிஞ்சு போறதுனால இதனால் உருவாகக்கூடிய தாம்பத்தியம், இதனால் உருவான குழந்தை பேரு, இதற்கு அனுபவிக்கக்கூடிய மெத்தை சுகம், இதற்கு அனுபவிக்கக்கூடிய நகை சுகம், இதனால் அனுபவிக்கக்கூடிய வாகன சுகம், இதனால் அனுபவிக்கக்கூடிய சுற்றுலா சுகம் அத்தனையும் அந்த வீட்டினுடைய தன்மையில் பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்தில் பெரிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை இந்த மாதிரி நிறைய தெய்வ படங்கள் இருக்கிறது ஏற்படுத்தி விடும். ஆகையினால பொருளாதார அடிப்படையில் ஒரு பெரிய வசியத்தை அதிக தெய்வ படங்களும் அதிக விக்கிரகங்களும் உறுதியாக தராது. ஆகையினால் நீங்கள் இவ்வாறு செய்ய வேண்டாம். இப்போ ஒவ்வொரு தெய்வமும் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும், அது என்ன மாதிரி படங்கள்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதுல செவ்வாய், ராகு, சனி, கேது இந்த மாதிரி அமைப்புடைய விஷயத்தை வீட்டுடைய பூஜை அறையில் வைக்கக்கூடாது. சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் இது போன்ற தன்மையுள்ள தெய்வங்களை உங்களுடைய வீட்டு முழுவதும் நீங்க எப்படி வேணாலும் நிரப்பி வைத்துக் கொள்ளலாம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் இது போன்ற நல்ல தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்துவை நீங்களும் கத்துக்கிட்டு ஒரு சூப்பரான வாஸ்து நிபுணர் ஆகலாம்.